இஸ்ரவேலர்கள் மீண்டும் சிலைகளை வணங்கினர். நீங்கள் நியாயாதிபதிகள் 10 படித்தால், இந்த முறை அவர்கள் பெலிஸ்தியர்கள் மற்றும் அம்மோனியரின் கடவுள்களை வணங்கினர் என்று அது கூறுகிறது. இருப்பினும் அவர்கள் விரைவில் பெலிஸ்தியர்கள் மற்றும் அம்மோனியரால் தாக்கப்பட்டு சிரமங்களை எதிர்கொண்டபோது, இஸ்ரவேலர்கள் தாமதமாக கடவுளிடம் கூப்பிட்டனர். கடவுள் பதிலளித்தார், உங்களை காப்பாற்ற நீங்கள் சேவிக்கும் பெலிஸ்தியர்கள் மற்றும் அம்மோனியரின் கடவுள்களிடம் கேளுங்கள். இஸ்ரவேலர்கள் மிகவும் நிலையற்றவர்களாக இருந்ததால் கடவுள் இதை சொன்னார். ஆனால் அவர் கவலைப்பட்டார். அம்மோன் தேசம் இஸ்ரவேல் மீது படையெடுத்தபோது அவர்களை முதலில் சந்தித்த இடம் கிலியாட் பகுதி. இந்த நெருக்கடியில் போரை வழிநடத்த ஒரு தளபதியை கண்டுபிடிக்க முடியாததால் கிலியாட் மக்கள் குழப்பத்தில் இருந்தனர். கிலியாட்டின் பிரதிநிதிகள் ஒரு கூட்டத்திற்கு ஒன்று கூடி ஒரு பெரிய முடிவை எடுத்தனர். இந்த போரை எதிர்த்து போராட சென்று போரை வழிநடத்தியவர் போர் முடிந்த பிறகும் கிலியாட்டை ஆட்சி செய்யும் தலைவராக இருப்பார். கிலியாட்டின் பிரதிநிதிகள் ஒரு சிறந்த போர் வீரன் என்று அறியப்பட்ட யெப்தா என்ற மனிதனை தேடி சென்றனர். யெப்தா கிலியாட் என்ற தந்தைக்கும் விபச்சாரியான தாய்க்கும் பிறந்தார். எனவே வேறு தாய்களைக் கொண்ட சகோதரர்கள் அவரை புறக்கணித்து இஸ்ரவேல் தேசத்திலிருந்து விரட்டினர். எனவே யெப்தா தனது சொந்த ஊரை விட்டு வெளியேறி சுற்றியுள்ள நாடுகளில் சுற்றித் திரிந்தார். இருப்பினும் பலர் அவரது திறனை உணர்ந்து அவரை பின்தொடர்ந்தனர். கிலியாட் மக்கள் யெப்தாவை தங்கள் தலைவராகவும் போரை வழிநடத்தவும் கேட்டார்கள். யெப்தா தனது சொந்த ஊரில் அனுபவித்த அவமானத்தை நினைவு கூர்ந்து இவ்வாறு கூறினார்: நீ இதுவரை என்னை புறக்கணித்தாய், இப்பொழுது ஏன் என்னிடம் வந்து என் உதவியை கேட்கிறாய்? ஆனால் இறுதியில் மக்கள் அவரிடம் மனதார மன்றாடினர். அவர் ஒரு வாக்குறுதியை அளித்து போரை வழிநடத்த முடிவு செய்தார். பைபிளில் உள்ள பெரும்பாலான நீதிபதிகள் பொதுவாக கடவுளின் ஆவியால் தூண்டப்பட்டு இஸ்ரவேலை ஆக்கிரமித்த தேசங்களுக்கு எதிராக போரிட்டனர். இருப்பினும் யெப்தா வேறு ஒரு உத்தியை பயன்படுத்தினார். முதலில் அவர் அம்மோனிய ராஜாவுக்கு ஒரு தூதரை அனுப்பினார். தொலைதூர காலத்தில் இஸ்ரவேல் மற்றும் அம்மோனிய மூதாதையர்களின் வரலாற்றை நினைவில் வைத்துக்கொண்டு, முடிந்தால் சண்டையிடலாம், போரை முடிவுக்கு கொண்டுவர விரும்பினார். இருப்பினும் அம்மோனிய ராஜா யெப்தாவின் பேச்சைக் கேட்கவில்லை. துரதிர்ஷ்டவசமாக, போரை நிறுத்த யெப்தா எடுத்த முயற்சிகள் வீண். மேலும் யெப்தா கடவுளின் ஆவியுடன் அம்மோனிய தேசத்தின் மீது படையெடுத்து 20 நகரங்களை தோற்கடித்தார். ஒரு காலத்தில் மிகவும் பெருமையாக இருந்த அம்மோன் கிலியாத்தின் யெப்தாவிடம் சரணடைந்தார். அவர் இஸ்ரவேலை ஆக்கிரமிக்கும் தனது கனவை கைவிட்டார். எல்லோரும் நீதிபதிகளின் கதை கடவுளின் உதவியுடன் போரில் வெற்றி பெற்ற கதை போல் தெரிகிறது. இருப்பினும் கதையின் பின்னால் இஸ்ரவேலர் கடவுளின் உதவியை மறந்து அந்நிய கடவுள்களை சேவிப்பது போன்ற பிம்பம் உள்ளது. மேலும் மக்களின் துரோகத்தால் மனம் உடைந்த கடவுள் இருக்கிறார். மேலும் ஒரு விஷயம், பல்வேறு காரணங்களுக்காக மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு நபரை கடவுள் மறக்கவில்லை என்பதையும் அவர் மூலம் கடவுளின் வேலையை நிறைவேற்றுகிறார் என்பதையும் நாம் நினைவில் கொள்வோம் என்று நம்புகிறேன்.